வந்தே மாதரம். ஆர்கனைசருங்கிற செய்தி இதிலிருந்து ஒரு செய்தி போட்டிருக்காங்க. காஞ்சிபுரத்தில் கச்சபேஸ்வரர் அப்படிங்கிற கோயிலில் இருந்த இரநூறு வருட ஸ்தல விருட்சத்தை வெட்டியிருக்கான். கச்ச கச்ச சபேஸ்வரர் டெம்பிள் ஆகம விதிகளுக்கு எதிராக கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த அறங்காவலர் மே- அந்த கோயில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மேலே பயங்கரமாக கடுப்பில் இருக்காங்க போல தெரியுது. கடுப்பில் இருக்கிறதோடு நிறுத்திடாதுங்க தம்பி. உடனடியாக போலீஸில் போய் காஞ்சிபுரத்தில் இருக்கிற பக்தர்கள் உடனடியாக காவல்துறையில் போய் எங்கள் எங்களுடைய மத நம்பிக்கைகளை புண்படுத்தி விட்டான் அந்த ஆள், மேலும் பொது சொத்தை சேதப்படுத்தி விட்டான். அவனுக்கு அந்த அதிகாரத்தை யாரும் கொடுக்க முடியாது. ஏன்னா நான் மாம்பழத்தில் இன்ஸ்பெக்டராக இருக்கும்போது தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறில் சும்மா பா பாண்டி பஜாரில் நாலு கிளையை வெட்டினான் கேரளா ஜுவல்லர்ஸ்காரன். நாலே நாலு கிளையை தான் வெட்டினான். அது ஆஃபீஸுக்குள்ளே அவங்க கடைக்குள்ளே வருது அப்படின்ட்டு அவன் அந்த அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ண போனால் அவன் ஜாமீன் வாங்கிட்டான். அதனால் உடனடியாக ஒரு ஆயிரம் புகார் கொடுங்க. நீங்கள் ஒன்று புகார் கொடுங்க, இந்துக்கள் மத நம்பிக்கையை புண்படுத்தி விட்டதாகவும் பொது சொத்தை சேதப்படுத்தி விட்டதாகவும் ஒரு புகார் கொடுங்க. ரெண்டாவது, அந்த க அந்த கோயிலில் கண்டிப்பாக நிறையா முறைகேடுகள் நடந்திருக்கும். உடனடியாக அதெல்லாம் கையில் எடுங்க. எடுத்து அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அடுத்த வாரம் கோயிலுக்கு வரக்கூடாது, அவனை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் சும்மா கோபமாக இருக்கிறோம் கோபமாக இருக்கிறோம் எங்களுக்கு ஒத்துமையே இல்லை வெங்காயமே இல்லை அப்படின்னு சொல்லினா சரிப்பட்டு வராது. சட்டப்படி செய்ய வேண்டிய வேலை ஒன்று, புகார் கொடுங்க, மத நம்பிக்கைகளை புண்படுத்தி விட்டதாகவும் பொது சொத்தை சேதப்படுத்தி விட்டதாகவும். ரெண்டாவது, கண்டிப்பாக அங்கே அரங்க ஆள் கண்டி அந்த கோயில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஏதாவது ஃப்ராட் பண்ணியிருப்பான். வாடகை வாங்குறதுல முறைகேடு, அதில் முறைகேடு நிறையா இருக்கும். எல்லாத்தையும் கையில் எடுத்து அவனை ஓட ஓட விரட்டுங்க. அவன் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடாது. நீங்கள் இருக்க விட்டீங்க, இதை விட வேறு ஒன்றும் இதை விட வேறு ஒன்றும் கேவலம் கிடையாது. தயவுசெய்து உடனடியாக புகார் கொடுங்க, புகார் கொடுங்க. ரெண்டாவது, எங்கே வெட்டினாலும் அந்த இடத்துல கொண்டு பெரிய மரத்தை ஒரு செடியை ஒன்று நடுங்க, கொண்டு போய் நடும் விழா அப்படின்னு சொல்லுங்க. மரம் நடும் விழா அப்படின்னு சொல்லி போய் அங்கே ஒரு அதே அந்த என்ன மரத்தை வெட்டினானோ அந்த மரத்துடைய கன்றை கொண்டு அங்கே நடுங்க. அதை நடுக்க அவனை ஒரு வழி பண்ணுங்க. இல்லைன்னா நாங்கள் ஆர்கனைசர் வச்சுருக்கோம், நாங்கள் பெரிய இயக்கம் நடத்துகிறோம், அவருக்கு ப பணம் எடுக்கிறோம், இவருக்கு பணம் எடுக்கிறோம் சொல்கிறது அர்த்தமே கிடையாது. தயவுசெய்து உடனடியாக போய் ஒரு மரம் கன்று நடுங்க, போலீஸில் காவல்துறையில் புகார் பண்ணுங்கள். சிவ சிவா.